Yellow bench Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல இன்னைக்கு புதுசா ஒரு ஷோ லான்ச் பண்ண போறோம். இந்த ஷோவோட பேரு கோஸ்ட் ஸ்டோரிஸ். இந்த பேரை கேட்டோன்னே உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, நம்ம ரியல் லைஃப்ல ஃபேஸ் பண்ண பேய் ரிலேட்டடான கதைகள், அது மட்டும் இல்லாமல் நம்ம கேள்விப்பட்ட நிஜமாக நடந்த பேய் ரிலேட்டடான கதைகள், அமானுஷ்யங்கள், இதெல்லாம் பற்றி தான் இந்த ஷோ முழுக்க இருக்க போது. ஒவ்வொரு எபிசோட்லையும் ஒவ்வொரு ஸ்டோரிஸை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அந்த விதத்தில் இந்த ஷோவோட ஃபர்ஸ்ட் எபிசோட்குள்ளே போயிடலாம். இப்போ நான் சொல்ல போகிற கதை உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். உங்களில் பாதி பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா தமிழ்லேயே பார்த்தீங்கன்னா அருள்நிதி நடித்த டெய்ரி அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் வரும்போதே பார்த்து நிறைய பேர், அப்பா என்ன படம் பயங்கரமாக இருக்குது, இது உண்மையாக நடந்திருக்குமா இல்லை கதையா கற்பனையா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கேள்வி அந்த படத்தை பார்த்தா நம்ம எல்லாருக்குமே தோணியிருக்கும். அது உண்மையாக நடந்த ஒரு கதை. அது எங்கே நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில், நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே நடக்கலை, சைனால இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை தழுவி தான் டைரின்ற ஒரு படமே எடுத்தாங்க. ஸோ அந்த கதை எங்கே நடந்தது, எப்போ நடந்தது அப்படின்றதான் ஃபர்ஸ்ட் எபிசோட்குள்ளே பார்க்க போகிறோம். Bus number 375. இந்த நம்பரை சொல்றதுக்கே சைனால இருக்க நிறைய பேர் பயப்படுவாங்களாம். ஏன்னா இந்த நம்பரை சொன்னாலே கனவு பேய் கனவா வரும், நம்ம லைஃப்ல ஏதாவது அமானுஷம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்குமே சைனால இருக்கக்கூடிய சிலருடைய நம்பிக்கையாவே இருக்கு. அப்படி பஸ் நம்பர் 375ல என்னதான் நடந்துச்சு, அந்த பஸ் எங்கிருந்து எங்க போற பஸ் அப்படின்ற எல்லாத்தையும் தான் உங்ககிட்ட சொல்ல போறேன். சைனால இருக்கக்கூடிய யுவான் மிங் ஹுவான்ல இருந்து ஃபாரன் ஹில்ஸ் அப்படின்ற ஒரு மலைப்பகுதிக்கு போகக்கூடிய கடைசி பஸ் தான் இந்த பஸ் நம்பர் 375. இந்த பஸ்ஸு நவம்பர் 14, 1995 அன்னைக்கு எப்பவும் போல அந்த பஸ் டெப்போல இருந்து எடுக்கிறாங்க. எடுத்து பஸ் ஃபுல்லா ஆளுங்க இருக்காங்க. ஏன்னா கடைசி பஸ் அப்படின்றதுனால அங்கிருந்து வேலையை முடிச்சுட்டு போறவங்க எல்லாம் அந்த பஸ்ஸை பிடிச்சி போயிட்டு இருக்காங்க. பஸ்ஸு ஃபுல்லா கூட்டமா இருக்கு. எப்போ வரைக்கும் அப்படின்னா ஒரு 7-8 ஸ்டாப் போற வரைக்குமே பஸ்ஸு ஃபுல்லா கூட்டமாவே இருக்கு. அதுக்கப்புறம் அந்த பஸ்ல இருக்கக்கூடிய எல்லாருமே இறங்கிடுறாங்க. பஸ்ஸு ரொம்ப எம்டியா போயிட்டு இருக்கு. அப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த ஃபேரன் ஹில்ஸை ரீச் பண்றதுக்கு கரெக்டா ஒரு 7 ஸ்டாப் தான் இருக்கு. 7வது ஸ்டாப்ல பாத்தீங்கன்னா ஒரு 4 பேர் அந்த பஸ்க்குள்ள ஏறுறாங்க. யார் யாருன்னா ஒரு கப்பிள்ஸ், அதுக்கப்புறம் ஒரு பாட்டி, இன்னொரு யங்ஸ்டர் ஒரு பையன். 4 பேர் பஸ்க்குள்ள ஏறுறாங்க. அந்த பஸ்ல வந்து டிரைவர் இருக்காரு, லேடி கண்டக்டர் இருக்காங்க. ஸோ இவங்க 6 பேரும் அந்த பஸ்ல போயிட்டு இருக்காங்க. அந்த இடம் எப்படிப்பட்டது அப்படின்னா ரொம்பவே மலைப்பகுதி அப்படின்றதுனால சுத்திலும் மரங்கள், அதுவும் கடைசி பஸ் அப்படின்றதுனால ரொம்ப லேட் இருட்டா இருந்திருக்கு. அதுவும் நவம்பர்னாலே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா லேட் ஈவினிங் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே ஆகிடும். ஸோ ஒரு 6 மணிக்கே ஒரு 8 மணி மாதிரி இருட்டாயிடும். அதே மாதிரி தான் அங்கேயும் இருந்திருக்கு. அந்த பஸ்குள்ளே இருந்தவங்க எல்லாருமே ரொம்ப பதட்டத்தோடயே போயிருக்காங்க. ஏன்னா மணி வேற ரொம்ப லேட் ஆயிடுச்சு, கடைசி பஸ்ஸில் போயிட்டுருக்கோம், வெளியே வேற எந்த சத்தமுமே கேட்கல. அந்த பஸ்குள்ளே இருந்தவங்களுக்கு கேட்ட ரெண்டே சத்தம் என்னன்னா பஸ்ஸோட இன்ஜின் சத்தமும் பயங்கரமான காற்று சத்தமும் மட்டும்தான் கேட்டிருக்கு. எப்படியாவது வீட்டுக்கு போயிடணும் அப்படின்ட்டு அந்த பஸ்ல இருந்தவங்க எல்லாருமே வேண்டிக்கிட்டு தான் போயிருக்காங்க. அப்படி பஸ்ஸு போயிட்டு இருக்கும் போதே ஒரு 3 பேர் இன்னும் இந்த ஃபாரன் ஹில்ஸை ரீச் பண்ண 4 ஸ்டாப் தான் இருக்கு. அப்போ ஒரு 3 பேர் ஏறுறாங்க. ஸோ ஏறுறவங்க எல்லாரையும் பார்த்தீங்கன்னா சாதாரண ஆளுங்க மாதிரி தெரியல. ஏன்னா 1995ல இந்த இன்சிடென்ட் நடக்குது. அந்த ஏறின 3 பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவங்க மாதிரி ரொம்ப சைனாவோட ட்ரெடிஷ்னலான ட்ரெஸ்ஸை போட்டு ஏறுறாங்க. ஏறி லாஸ்ட் சீட்ல போய் உட்காடுறாங்க. அதுல 2 பேர் பார்த்தீங்கன்னா ஆக்டிவா இருக்காங்க. அவங்க நடுவில் ஒருத்தர் இருக்காரு. அவர் எந்த ரியாக்ஷனுமே இல்லாம ரொம்ப தலை தொங்கின மாதிரி ரொம்ப சோர்வோட உட்காந்துருக்காரு. அவரை இவங்க 2 பேரும் பிடிச்சிருக்க மாதிரி இருக்கு. பஸ்ல இருந்த எல்லாருமே லைட்டா பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா நம்மள மாதிரி இல்லை, 100 வருஷத்துக்கு முன்னாடி இருக்க ட்ரெஸ்ஸை போட்டிருக்காங்க. இப்போ இந்த டைம்ல ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனும் நடக்காது, இல்லை எந்த ஃபங்க்ஷனுமே நடந்திருக்காது, எங்க போயிட்டு வராங்க அப்படின்ற டவுட்டு பஸ்குள்ள இருந்தா எல்லாருக்குமே இருந்திருக்கு. ஸோ லேடி கண்டக்டர் அவங்களுக்கு டிக்கெட்டும் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு வந்த உடனே அடுத்த ஸ்டாப்ல அந்த கப்பல் 2 பேர் இருந்தாங்கன்னு சொன்ன பாத்தீங்களா, அவங்க 2 பேருமே இறங்கிடுறாங்க. ஒரு பாட்டி, அந்த பையன், லேடி கண்டக்டர், டிரைவர், அப்புறம் அந்த 3 பேர், இவங்க மட்டும்தான் பஸ்ல போயிட்டு இருக்காங்க. அந்த பாட்டிக்கு அந்த 3 பேரை பார்க்கும்போது மனசுக்குள்ள ஒரு பயம், ஒரு சந்தேகம் இருந்திருக்கு. அதனாலே திரும்ப திரும்பி பார்த்துக்கிட்டே போறாங்க. அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இப்ப என்ன நடக்குது அப்படின்றத அடிக்கொருக்க அந்த பாட்டி திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதை வந்து அந்த பஸ்ல இருந்த மித்த 3 பேரும், அந்த சின்ன பையன், லேடி கண்டக்டர், டிரைவர் 3 பேருமே நோட் பண்ணவே இல்லை. ஒரு கட்டத்துல பாட்டிக்கு ரொம்ப பயம் ஏற்பட்டு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. கத்தவும் லேடி கண்டக்டர் என்ன சத்தம் கேட்குது அப்படின்னு கிட்ட வந்து பார்த்தா அந்த பாட்டி அந்த சின்ன பையன் என்னோட பர்ஸை திருடிட்டான், எனக்கு அந்த பர்ஸ் இப்பவே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுறாங்க. அந்த சின்ன பையன், நான் உங்க பர்ஸை எடுக்கவே இல்லை, நான் உங்களுக்கு முன்னாடி தான் உட்காந்துட்டு இருக்கேன், உங்களுக்கு பின்னாடி இருந்தா கூட நான் திருடினேன்னு சொல்லலாம், அப்படி இருக்கும்போது நான் எப்படி திருடி இருப்பேன் அப்படின்னு சொல்றான். லேடி கண்டக்டரும் பாட்டியை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்றாங்க. ஆனா பாட்டி கன்வின்ஸே ஆகல. இதை கேட்ட டிரைவரு, அடுத்த ஸ்டாப்ல நான் நிறுத்துறேன், அங்க பக்கத்துலேயே போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு, நீங்க அங்க இறங்கி போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, அவங்க தீர்த்து வைப்பாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. பாட்டியும் இந்த பஸ்ஸை விட்டு இறங்கினா போதும்டா அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸை விட்டு இறங்குறாங்க. இறங்கிட்டும் நீ ஏன் என் பர்ஸை எடுத்த அப்படின்ற மாதிரி அந்த பாட்டி அந்த பையன் கூட சண்டை போட்டுட்டே இருக்காங்க. பஸ்ஸு கிளம்புற வரைக்கும், அந்த பஸ் ஸ்டாப்பை விட்டு கிளம்புற வரைக்கும் பஸ்ஸு அந்த பஸ் ஸ்டாப்பை விட்டு கிளம்பிடுது. அதுக்கப்புறம் பாட்டி என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்றாங்க. நான் உங்க பர்ஸை திருடவே இல்லை, எதுக்கு என் மேல பொய் சொன்னீங்க, நம்ம ஊருக்கு போற கடைசி பஸ்ஸும் போயிடுச்சு, இதுக்கப்புறம் நான் எப்படி என் வீட்டுக்கு போவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கிட்ட சண்டை போட ஆரம்பிக்கிறான். அப்ப பாட்டி ஒரு விஷயம் சொல்றாங்க, நான் உன்னை பஸ்ஸை விட்டு இறக்குனதுக்கு நீ எனக்கு நன்றி தான் சொல்லணும், அதை விட்டுட்டு என் கூட சண்டை போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பையன் என்ன ஏது அப்படின்னு கேட்கும்போது அந்த பாட்டி சொல்றாங்க, பஸ்ஸில் கடைசி சீட்ல உட்காந்துட்டு இருந்தாங்க பாத்தியா ஒரு 3 பேரு, அவங்க 3 பேரும் மனுஷங்கள்ல பேய்.
ஏன்னா பஸ்ல காத்தடிக்கும் போது பார்த்தேன், அவங்களுக்கு காலே இல்லை. கால் இல்லாம அவங்க எப்படி பஸ்க்குள்ள ஏறி வந்தாங்க, கண்டிப்பா அவங்க பேயா தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சொல்லிட்டு அந்த பையனை கூட்டிட்டு அங்க இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டும் கொடுக்குறாங்க. அது ரொம்ப லேட் நைட் அப்படின்றதுனால போலீஸ் ஸ்டேஷன்ல நிறைய ஆளுங்க இல்லை. ஸோ அந்த பாட்டி கொடுக்குற கம்ப்ளைண்ட்டை ஸ்டேஷன்ல வந்து சீரியஸாக எடுத்துக்காம இக்னோர் பண்ணிடுறாங்க. பஸ்ஸு பாட்டி வயசானவங்க ஏதோ உளறிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி அதை இக்னோர் பண்ணிட்டு அந்த பாட்டியை நீங்கள் வெயிட் பண்ணிட்டு காலையில போங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லிடுறாங்க. ஸோ அந்த பஸ்ஸு என்னாச்சு அப்படின்ற எந்த தகவலுமே தெரியல. மறுநாள் காலையில ஒரு பிரேக்கிங் நியூஸ் வருது. பஸ் நம்பர் 375 இங்கிருந்து கிளம்பி போன பஸ்ஸு ஃபேரன் ஹில்ஸை ரீச் பண்ணவே இல்லை, இவ்வளோ டைம் ஆயிடுச்சு, பஸ் எங்கே போச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பாக தேடிட்டு இருக்காங்க. அப்போ இந்த பாட்டியும் அந்த செய்தியை பார்க்குறாங்க. ஒவ்வொரு ஸ்டேஷனுக்காக இந்த மாதிரி பிரேக்கிங் நியூஸ் போயிட்டுருக்கு. இந்த பாட்டி கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த ஸ்டேஷனுக்கும் இந்த நியூஸ் வந்திருக்கு. ஸோ இந்த நியூஸை கேட்ட அந்த ஆஃபீஸர் அப்போ தான் யோசிக்கிறாரு, சரி பாட்டியை பேச கேட்டு அப்போவே நம்ம போய் பார்த்துருந்தோம் அப்படின்னா அந்த பஸ்ஸை கண்டுபிடிச்சிருக்கலாம், அவங்க ஏதோ உளறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டதுனால தான் அந்த பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இந்த செய்தியை கேட்ட பாட்டி எல்லா நியூஸ்லையும் பப்ளிக்காக ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நான் அந்த பஸ்ஸில் தான் ட்ராவல் பண்ணேன், இந்த ஸ்டேஷன் நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், அவங்க என் கம்ப்ளைண்ட்டை இக்னோர் பண்ணிட்டாங்க, அந்த பஸ்க்குள்ளே 3 பேய் வேற இருந்துச்சு, ஒரு கண்டக்டர் இருந்தாங்க, ஒரு டிரைவர் இருந்தாங்க, அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல அப்படின்னு சொல்லவும் அந்த பஸ் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பரபரப்பாக தேட ஆரம்பிக்கிறாங்க. சைனா முழுக்க 1995ல இந்த ஒரு நியூஸ் பயங்கரமாக பேசப்பட்டுச்சு. அந்த இடத்துல இருந்து கரெக்டாக 100 கிலோமீட்டருக்கு அப்புறம் இருக்கக்கூடிய ஒரு ஆறுல அந்த பஸ்ஸை கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அந்த பஸ்ல இருக்கக்கூடிய ஃபியூயல் வந்து இந்த பஸ் ஸ்டார்ட் பண்ண பிளேஸ்ல இருந்து ஃபேரன் ஹில் போற வரைக்கும் தான் ஃபியூயல் கரெக்டாக போட்டிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஃபியூயலே இல்லாமல் இந்த பஸ் எப்படி 100 கிலோமீட்டர் தாண்டி போயிருக்கும் அப்படின்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் மத்தியில வருது. அது மட்டும் இல்லாம அந்த பஸ்ஸை தூக்குறாங்க. பஸ்ஸை தூக்கி பார்க்கும்போது அந்த லேடி கண்டக்டரும் அந்த டிரைவரும் மட்டும்தான் இப்போ முத நாள் செத்த மாதிரி இருக்காங்க. அந்த 3 பேர் கடைசி சீட்ல உட்காந்துட்டு இருந்தாங்க பாத்தீங்களா, அவங்க பல வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போன எலும்பு கூட தான் இருந்திருக்காங்க. அது எப்படி பஸ்ல டிராவல் பண்ண இவங்க மட்டும் இப்ப இறந்த மாதிரி இருக்காங்க, இவங்க எப்படி அப்போ இறந்த மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாடி எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி போஸ்ட்மார்ட்டம்க்கு அனுப்புறாங்க. அப்ப செக் பண்ணிட்டு டாக்டரும் அதே ரிப்போர்ட் தான் கொடுக்குறாங்க. அந்த லாஸ்ட்ல உட்கார்ந்த 3 பேரும் பல வருஷத்துக்கு முன்னாடியே இறந்துட்டாங்க, இவங்க 2 பேரும் மட்டும் தான் முத நாள் இறந்துருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பஸ் 100 கிலோமீட்டர்ஸை தாண்டி போயிருக்கு. அங்க எல்லா இடத்துலயுமே சிசிடிவி இருந்திருக்கு. ஆனா ஒரு சிசிடிவி கேமரால கூட இந்த பஸ் போன எந்த ஒரு ஃபுட்டேஜுமே இல்லை. ஸோ அந்த டைம்ல இது பயங்கரமான வைரல் ஆச்சு. ஏன்னா சிசிடிவில கூட பதிவாகாம பஸ் எப்படி 100 கிலோமீட்டர் தாண்டி போயிருக்கும் அப்படின்ற ஒரு டவுட்டு எல்லாருக்குமே எழுது. ஸோ அப்போதான் பேசும்போது ஏதோ பேய் தான் அந்த பஸ்ஸை இங்கிருந்து அங்கே எடுத்துட்டு போய் போட்டிருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாருமே நம்பவும் ஆரம்பிச்சாங்க. இப்போ வரைக்கும் நம்பிட்டும் இருக்காங்க. ஸோ அதனால யாருமே ரொம்ப லேட்டாக அந்த ஃபாரன் ஹில்ஸ் அந்த இடத்துக்கு போக மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் இப்போ வரைக்கும் பஸ் நம்பர் 375 அப்படின்ற ஒரு நம்பரை வெளியே சத்தமாக சொல்லவும் மாட்டாங்க. ஒருவேளை சொன்னால் அந்த பேய்ங்க நம்மளையும் நம்மக்கிட்டையும் வரும், நம்ம கனவுலையும் வந்து நம்மளை தொல்லை பண்ணும் அப்படின்றது சைனால வாழக்கூடிய சில மக்களுடைய நம்பிக்கையாக இப்போ வரைக்கும் இருக்குது. ஸோ நான் சொன்ன இந்த ஸ்டோரி உங்களில் சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். இந்த டைரி படத்தை பார்த்த நிறைய பேர் கூட இது உண்மை கதையா இல்லை பொய்யா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன்ல இருந்திருப்பீங்க. இது நிஜமாவே சைனால நடந்த ஒரு கதை, பஸ் நம்பர் 375. இதே மாதிரி நீங்கள் ஏதாவது அமானுஷங்களை சந்திச்சிருந்தீங்க, இல்லை உங்கள் லைஃப்லேயே கோஸ்ட் ஸ்டோரிஸ் ஏதாவது நடந்துருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த எபிசோடில் வேற ஒரு ஸ்டோரியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Tata, bye bye.